Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். முக்கியமான எபிசோட், அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோவை நீங்க கட்டாயம் பார்த்தே ஆகணும். கடந்த அரசாங்கங்களை இப்ப வந்திருக்கிற அரசாங்கம் நிச்சயமாகவே பாரிய ஒரு படுகுழிக்குள்ள பாதாளத்துக்குள்ள தள்ள போறாங்க. அதாவது அந்த அரசாங்கத்தில் இருந்த பல அமைச்சர்களா இருக்கட்டும், பிரதி அமைச்சர்களா இருக்கட்டும், ஏன் அதி உயர் பதவியிலிருந்து ஜனாதிபதியா இருக்கட்டும், எல்லாரையுமே வம்பிழுக்கிற மாதிரியே எல்லாரையுமே அவங்கவங்க செஞ்ச பிழைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி அவங்கள சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான ஆயத்தப்பாடுகள், அற்புதமான செயற்பாடுகளை இப்போ இறங்கியிருக்காங்க அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில அந்த அரசாங்கங்கள் போலவே செயற்படுகிறதா அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சுங்க பிரிவால வெளியிடப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை தான் உங்களோடு இணைத்துக் கொள்ள போகிறோம். அதிசொகுசு வாகனங்கள் எல்லாம் சட்டவிரோதமா இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. பல்வேறு சலுகைகள் கடந்த அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில இறக்கப்பட்டுச்சு. சட்டவிரோதம் அப்படின்னு சொன்னா சுங்க திணைக்களத்துக்கு அதனுடைய கட்டளைகளை மீறி, இறக்குமதி ஏற்றுமதி விதிமுறைகள் எல்லாம் மீறி இதையெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அந்த வருவாயை இதெல்லாம் இழக்க செய்தது அப்படின்னு சொல்லி பாரிய குற்றச்சாட்டுகள் இப்போதான் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே விஷயத்தை இப்பத்தைய அரசாங்கமும் செய்யுதா அப்படின்ற மிக பெரும் துர்ப்பாக்கி நிலை ஒன்றான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. வரி செலுத்தாம சட்டவிரோதமான முறையில இறக்குமதி ஒன்று நடந்திருக்கு. அதன் பின்னணியில் இந்த அரசாங்கம் இருப்பதா தான் இப்போ சொல்லப்படுது. கடந்த அரசாங்கத்துல எத்தனையோ விதமான சட்டவிரோதமான இறக்குமதிகள் நடந்துச்சு. அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலமா இருந்தாங்க அப்படின்றது கண்கூடான விஷயம். நிறைய விஷயத்துக்கு ஆதாரத்தோடையும் இந்த அரசாங்கம் சொல்லி இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஆதாரம் வந்திருக்கு. என்னன்னு தெரியுமா? அதே பாணியில அதிசொகுசு வாகனம் ஒண்ணு இறக்குமதி செஞ்சிருக்காங்க. சுங்க அதிகாரிகளால் அது கைப்பற்றப்பட்டிருக்கு. அந்த விஷயம் தான் இப்போ அம்பலமாகி இருக்கு. அதாவது ஜப்பான்ல இருந்து 40 அடி நீளம் கொண்ட ஒரு கொள்கலன் ஒன்று வருது நாட்டுக்குள்ள. அதனுடைய உரிமையாளர் இதுவரைக்கும் வராத காரணத்தால அதை திறந்து பார்க்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை சுங்க பிரிவுக்கு. அதனால அவங்களும் அதை திறக்காமலே வச்சிருந்தாங்க. ஃபுல் பொடியுமே மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு டொயோட்டா ப்ரீயஸ் கார் ஒன்று, அதிசொகுசு கார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்க கூகுள்ல போய் செக் பண்ணாலே அந்த வாகனத்தினுடைய அற்புதமான வடிவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யாருக்கு இது இறக்குமதி செய்யப்படுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் இனி தீவிர விசாரணைகள் நடந்து அதனுடைய உண்மைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர போகுதுன்றதுதான் முக்கியமானதா இருக்கும். நவம்பர் தொடக்கத்துல இந்த கண்டெய்னர் வந்துச்சுங்க ஜப்பான்ல இருந்து. சந்தேகத்தின் பேரில் சுங்க பிரிவால இது ரொம்பவே நீளமா இருக்கு, வித்தியாசமான பொருட்கள் இருக்கலாம், எந்த பொருள் வந்தாலும் சுங்க பிரிவு அதை ஆராயாம வெளியில விடவே மாட்டாங்க. அத்தோட உள்ளிருந்த பொருட்களை பார்க்க முடியாத, அதுக்கு காரணம் உரிமையாளர் வரல அப்படின்றது. அதாவது சரியான நேரத்துல வராத காரணத்தால திறக்காமலே இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இறக்குமதியாளரை எப்படியோ அவங்க வரவழைச்சிருக்காங்க. வரவழைச்சதுக்கு அப்புறமா தான் சட்டவிரோதமான பொருட்கள் இதுல இருக்கு அப்படின்றத அவங்க கண்டறிகிறாங்க. அந்த காரும் அதுக்குள்ளதான் சிக்கி இருக்கு. அண்மைய மாதங்கள்ல சுங்கக்குழு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய சுங்க கட்டளையை மீறினது, ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டு விதிமுறைகளை மீறினது அப்படின்னு சொல்லி மெர்சிடிஸ் பென்ஸ், BMW பல ஹைபிரிட் கார்களையும் அவங்க கைப்பற்றி இருந்தாங்க அப்படின்னு சொல்லித்தான் சுங்க பிரிவினுடைய வருவாய் பணிக்குழு பிரதான இருக்கார் இல்லையா திலக் சுரவீர் அவர்களும் சொல்லி இருக்காங்க. அவங்க சொல்லி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரசாங்கமும் அதே பாணியில தங்களுக்கும் தேவையான இப்படியான அதிசொகுசு வாகனங்களை சுங்க தீர்வையை கொடுக்காம கட்டுப்பாட்டுகளை மீறி இறக்குமதி செய்யறாங்களா அப்படின்ற மிக பெரும் கவலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்தாலும் மக்களுக்கு உண்மையை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் திலக் சுரவீர. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கலாம். பாய்.